பூமியிலே உண்டாக்கப்பட்ட முதலாம் மணவாளனும் மணவாட்டியும் தேவனுடைய வார்த்தைக்குள் ஒரே சிந்தையாய் இருக்கும் வரை ஜீவனை உடையவர்களாய் இருந்தனர். ஆனால் அந்த தம்பதியினர் சர்ப்பத்தின் வார்த்தைக்கு செவிசாய்த்து அவனுடைய வார்த்தைக்குள் ஒரே சிந்தையான பொழுது அவர்கள் மரணத்தை உடையவர்களாய் மாறினர். நீயும் நானும் கர்த்தருடைய வார்த்தையில் ஒரே சிந்தையாய் இருந்தால் நாம் இருவருடைய மனங்களும் ஒரே மனமாய் இருக்கும். அப்பொழுது அதன் சிந்தைகளும் நினைவுகளும் தேவனுடைய ராஜ்யத்தை தேடும். பூமிக்குரிய ஐஸ்வர்யத்தை அல்ல, புகழை அல்ல, பூமிக்குரிய இன்பத்தை அல்ல, வீண் பேச்சுக்களை அல்ல, பொழுதுபோக்கை அல்ல, மேலானவைகளையே தேடும். நமக்கு பந்தய பொருளாக வைக்கப்பட்டிருக்கிற நித்திய ஜீவனை நோக்கி தேவனுடைய வார்த்தைகள் ஒரே சிந்தையாய் ஓடுகிற நாம் இச்சையடக்கமாய் இருந்து உலக காரியங்களுக்கு நேரத்தை செலவிடுவதை நஷ்டம் என்று எண்ணி நமக்கு முன் வைக்கப்பட்ட இலக்கை நோக்கி ஒரே சிந்தையாய் ஓடுவோம்.